Welcome to 5 Minute Videos. இது வரைக்கும் நாம கார்ட்டூன்ல மட்டுமே கேள்விப்பட்டிருக்க chocolate island உண்மையாவே இருந்தா எப்படி இருக்கும்? philippines ல இருக்க bohol island ஐ தான் சாக்லேட் ஐலாண்ட்னு குறிப்பிடுறாங்க. இந்த chocolate island பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த தீவுல சுமாரா 1268ல இருந்து 1776 வரையிலான கோன் ஷேப்லான சின்ன சின்ன மலைகள் இருக்காம். இது சுமார் 50 சதுர கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட உயரம்னு பார்க்கும்போது 30ல இருந்து 120 மீட்டர் வரைக்கும் இருக்காம். இந்த மலைகள்ல என்ன விசேஷம்னா இவையெல்லாம் லைம் ஸ்டோனால் ஆனது. இதுல வெறும் புல் மட்டும்தான் வளரும், மரங்கள் எதுவுமே இந்த மலைகளுக்கு மேல வளராது. இந்த கோன் ஷேப் மலைகளை சுத்தி மரங்கள் இருக்கிறதால இது பார்க்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு. ஆயிரக்கணக்கான ஒரே ஷேப்ல உள்ள மலைகள் இயற்கையாவே அமைஞ்சிருக்கிறது ஒரு அதிசயம்னு தான் சொல்லணும். இந்த மலைகள்ல புல் மட்டுமே இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா சம்மர் டைம்ல இதோட புல் எல்லாம் காஞ்சி போய் நமக்கு பிரவுன் கலர்ல சாக்லேட் மலைகள் மாதிரியே தெரியுது. இதனாலதான் இந்த தீவுக்கு சாக்லேட் ஐலாண்ட்னு கூட பெயர் வந்துருச்சாம். இந்த மலைகளுக்கு இடையில இருக்க சமமான நிலத்துல அரிசி, சோளம் போன்ற பயிர்களையும் விளைவிக்கிறாங்க. இது இந்த மலைகளுக்கு மேலும் அழகை கூட்டுதுன்னே சொல்லலாம். இதுக்கு நடுவுல சின்ன சின்ன ஓடைகளும் ஆறுகளும் இருக்காம். இந்த மாதிரியான மலைகள் இயற்கையாவே அமைவதற்கு ஜியாலஜிஸ்ட் 3 வகையான காரணத்தை குறிப்பிடுறாங்க. அதுல அதிகமான பேர் எந்த தியரியை முன்வைக்கிறாங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா நடந்த காலநிலை மாற்றத்தால இந்த லைம் ஸ்டோன்ஸ் இப்படி மாறி இருக்கலாம்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா பவளப்பாறைகளின் மீது ஏற்பட்ட அதீத அழுத்தத்தின் காரணமா மேலெழுந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா நிலத்துக்கடியில இருக்க டெக்டானிக் பிளேட்ஸ்ல ஏற்பட்ட நகர்வு காரணமா தான் இது உருவானதாகவும் பல நூற்றாண்டுகளா மழை நீர் பட்டு அரிச்சு அரிச்சு அதனால இது உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மலைகள் போஹோல் ஐலாண்ட்ல சக்பயன், பட்டுவான், கார்மன், பிலார், சீரா பொலோன்ஸ், வெலன்சியா போன்ற டவுன்ஸ்ல பரவி இருக்கு. இந்த இடத்தை பார்க்க டூரிஸ்ட் அதிகமா வரதால கார்மன்லயும் சக்பயான் டவுன்லயும் இதுக்கு ரெசார்ட்ஸே கட்டி விட்டுருக்காங்களாம். கார்மன் டவுனோட உச்சியில நின்று பார்க்கும்போது இந்த மலைகள் முடிவே இல்லாம இருக்க மாதிரியான ஒரு பிரமிப்பை நமக்குள்ள ஏற்படுத்துது. இந்த சாக்லேட் ஹில்ஸை 8th wonder of the வேர்ல்டுன்னு கூட குறிப்பிடுறாங்க. 1988ஆம் ஆண்டுல இந்த மலைகள் அந்த நாட்டோட 3வது நேஷனல் ஜியாலஜிக்கல் மானுமெண்டா அந்த நாட்டோட நேஷனல் கமிட்டி ஆஃப் ஜியாலஜிக்கல் சயின்ஸ்னால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதோட அதிசயத்தையும் வியப்பையும் அறிஞ்ச அந்த நாட்டோட environmental and natural science department இந்த சாக்லேட் ஹில்ஸை யுனெஸ்கோவோட நேச்சுரல் மான்யூமெண்ட் லிஸ்ட்ல இணைக்க வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இப்போ இந்த chocolate island philippines நாட்டோட டூரிசம் அத்தாரிட்டி கிட்ட இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.